உங்க வீட்டில் அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர்டெக்கு கால் செய்து உங்கள் வீட்டில் குறைந்த செலவுல இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு 9840012088 மற்றும் 8825973233 என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர்டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.
வீர வணக்கம். ராகுல் காந்திக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். ராகுல் காந்திக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். ராஜீவ் காந்திக்கு வீர வணக்கம். வருங்கால பிரதமர் ராகுல் காந்திக்கு, வருங்கால பிரதமர் ராகுல் காந்திக்கு, வருங்கால பிரதமர் ராகுல் காந்திக்கு.
போடுங்க சாமி, பூ போடுங்க, போடுங்க. தலைவர் வரட்டுமா?
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.